மேகி ரெடி ஆயிடுச்சு. Sree Lakshmi channel லைக் பண்ணுங்க. நம்ம பழைய மேகி தான் இப்போ கிண்ட போகிறோம் பாருங்கள். அதுக்கு முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கிறோம். வெங்காயம் போட்டுக்கிறோம். இப்போ குடமிளகா போட்டுக்கிறோம். கேரட் போட்டுக்கிறோம். தக்காளி போட்டுக்கிறோம். மேகி மசாலா போட்டுக்கிறோம் ஒரு பாக்கெட்டு. கருவேப்பிலை போட்டுக்கிறோம். இப்போ 6 பாக்கெட் இருக்குது. 5 கப்பு தண்ணி ஊற்றிக்கிறோம். இருக்க மசாலா பாக்கெட்லாம் போட்டுறோம். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மேகியை போடுறோம். இப்போ மேகி போட்டாச்சு. இதை கலந்து விடணும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு 5 மினிட்ஸ் வச்சுருவோம். மேகி சாப்பிட்றியா? ஆ, சாப்பிடுவோம். நிகித்துக்கு மேகி ரெடி ஆயிடுச்சு.
நிகித்துக்கு
எடுத்துக்கோ ஓரமாக தாத்தா.